ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து அமாவாசை ப்ளஸ் வந்து சனி பெயர்ச்சியும் கூட. சனி பெயர்ச்சி அன்னைக்கு வந்து காலையில், சனிக்கிழமை காலையில் எப்போவுமே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் தயிர் சாதமும் எள்ளும் கலந்து கொண்டு போய் காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு வந்தோம்னா நமக்கு வந்து சனி பெயர்ச்சியில் வந்து கொஞ்சம் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். யார் யாருக்கெல்லாம் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லுங்கள். அமைதியாக இருப்பெல்லாம் பேசும்போது. அப்புறம் அதனால நான் காலையிலேயே குளிச்சுட்டு, இன்னைக்கு தான் சனி பெயர்ச்சி, குளிச்சுட்டு அமைதியாக இருப்பெல்லாம் குளிச்சுட்டு இப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு, அதாவது நம்ம வந்து சனீஸ்வரனை வந்து சனி பகவானை வந்து நம்ம வந்து மனசார எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு, ஜென்ம சனி ஆரம்பிச்சிருக்குது, நல்லது பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம சாமி கும்பிட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எந்த விதமான கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார், நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு நம்ம சாமி கும்பிடணும். பெல்லா அமைதியாக இரு. இதை இந்த பதிவு வந்து சொல்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். எல்லாருமே இதே மாதிரி மீனராசியில் இருக்கிறவங்க மட்டுமல்ல, யாருக்குமே சனி சனி வந்து நல்லது பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து சனிக்கிழமை அன்னைக்கு எல்லாருமே இப்படி குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காக்காய்க்கு சோறு வச்சுட்டு நம்ம சாப்பிடணும். இதே மாதிரி எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள், நல்லதே நடக்கும் நம்ம வாழ்க்கையில். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏ பெல்லா, அங்கே பாரு சிக்கன் இருக்குதுன்னு சொல்லி அதை போய்.
வா,
ம் பாய்.
பாய்.